வணக்கம், உங்கள் Rameishomh பேசிகிட்டு இருக்கு. Tirumala லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா, March மாதத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆன்லைன் புக்கிங் இந்த டிசம்பர் மாதம் ஒன் பை ஒன் ரிலீஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. ரெடியாக இருங்க, புக் பண்ணலாம். Three hundred rupees special entry darshan March மாதத்துக்கு சம்மந்தப்பட்டு மேக்ஸிமம் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா March மாதத்தில் வந்து ஜென்ரலாக எக்ஸாம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எக்ஸாம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். ஆந்திராவில் வந்து டென்த்து, இன்டர்மீடியட், அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எல்லாமே எக்ஸாம்ஸ் March மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால March மாதத்தில் ஆன்லைன் புக்கிங்ன்றது மேக்ஸிமம் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ரெடியாக இருங்க, புக் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து எப்பவுமே வருஷா வருஷம் வந்து ஏப்ரல் மே இது ரெண்டு மாதம் பார்த்தோம்னா கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்கும். மே மாதம் T T D எப்பவுமே அனௌன்ஸ் பண்ணுறது வந்து ஜூலை வரைக்கும், ஏப்ரல் டு ஜூலை க்ரௌடு ரொம்ப ஹெவியாக இருக்கும்ன்ற மாதிரி தான் ஜென்ரலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. March மாதத்தில் ஆன்லைனில் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணால் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் darshan டிக்கெட்ன்றது புக் பண்ணலாம். ஸோ இந்த டிசம்பர் மாதம் ரெடியாக இருங்க, புக் செய்யலாம். நெக்ஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா வைகுண்ட துவார தரிசனம் ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வைகுண்ட துவார தரிசனம். ஸோ இந்த வைகுண்ட துவார தரிசனத்துக்கு சம்பந்தப்பட்ட புக்கிங் அப்டேட்ன்றது இந்த டிசம்பர் மாதம் அப்டேட் வரும். வந்த உடனே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வைகுண்ட துவார தரிசனத்துக்கு சர்வ தரிசனம் டோக்கன்ன்றது சிஸ்டம் எப்படி இஷ்யூ பண்ணுவாங்க, லாஸ்ட் இயர் இஷ்யூ பண்ணுவாங்களா, அதே போல் இஷ்யூ பண்ணுவாங்களா, இல்லை இதுல சேஞ்சஸ் வருமா, இன்னும் எந்த அப்டேட்டும் தெரியாது. ஏன்னா கமெண்ட்ஸில் நிறைய பக்தர்கள் வந்து லாஸ்ட் இயர் கொடுத்தா மாதிரியே கொடுப்பாங்களான்ற மாதிரி டவுட்ஸ் கேட்டுட்டு வரீங்க. எந்த அப்டேட்டும் இன்னும் வைகுண்ட துவார தரிசனத்துக்கு சம்மந்தப்பட்டு T T D update கொடுக்கல. ஸோ ஆன்லைனில் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, வைகுண்ட துவார தரிசனத்துக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன்ஸ் எப்படி சிஸ்டம் இஷ்யூ பண்ணுவாங்க என்ற அப்டேட்டெல்லாம் எப்படியும் ஷார்ட்லி நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே கண்டிப்பாக அப்டேட் வரும். வந்த உடனே நான் ஷேர் பண்ணுறேன். ரெடியாக இருங்க. வைகுண்ட துவார தரிசனத்துக்கு சம்மந்தப்பட்டு ஆன்லைன் புக்கிங் ரிலீஸ் பண்ணாங்க உடனே புக் பண்ணுற மாதிரி நான் அப்டேட் கொடுக்குறேன். ஸோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது போல் Tirumala Tirupati அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.